Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னியாகுமரி ஸ்பெஷல் கூனி மீன் தான் பார்க்க போகிறோம். கூனி மீன் எப்போவுமே கிடைக்காது, எப்போவாச்சும் சீசனுக்கு தான் கிடைக்கும். போன மாதம் ரெண்டு நாள் வந்துச்சு, அப்புறம் வரவே இல்லை. இப்போ இந்த மாதம் நேற்றுலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும், அவ்வளோதான். சீசன் கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட வேண்டியது தான். இந்த கூனி மீன் மூணு கூறுமே ஐம்பது ரூபான்னு தான் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, சில நேரம் ஒரு கூறு பெரிய கூறாக இருக்கும், ஐம்பது ரூபாய் வச்சுருப்பாங்க. இது குட்டி குட்டி கூறுனா மூணு கூறு ஐம்பது ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. நல்ல சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. சில நேரம் நிறைய தூசு அது இது எல்லாம் கிடக்கும். ஆனால் இப்போ உள்ள கூனி மீன் ரொம்ப நீட்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ பார்க்குறப்பே தெரியும் அதில் எந்த வேஸ்ட்டுமே தெரியல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து அதில் தூள் ஏதாவது இருக்கு இருக்குதா, வேஸ்ட் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லாமல் இந்த மீனை க்ளீன் பண்ண முடியாது. அப் இதில் மணல் இருக்கும், அதனால் ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிடணும், அவ்வளோதான். அப்புறம் இந்த மீன் வந்து பார்த்த உடனே ஞாபகம் வர்றது முருங்கை இலை தான். யூஸ்வலாக கன்னியாகுமரியில் இதை வந்து முருங்கைக்கீரையும் தேங்காய் துருவலும் நிறைய போட்டு பொரியல் வைப்பாங்க. பொரியல் மாதிரி ட்ரையாகவே எடுத்துருவாங்க, இல்லை குழம்பு வைக்கணும். குழம்பு வச்சா கூட முருங்கைக்கீரை போட்டு தான் குழம்பு வைப்பாங்க. ரெண்டும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த கூனி மீனோட கருவாடு இங்கே ஃபேமஸ். இந்த கருவாடு வச்சு சம்மந்தி பொடி இடிப்பாங்க. கூனி மீன் கருவாடை சம்மந்தி பொடி எப்படி இடிப்போமோ அது மாதிரி இடித்து ஸ்டோர் பண்ணி வருஷத்துக்கும் வச்சுருப்பாங்க. அது இது எப்படி குழம்பு வைக்கிறோமோ அது மாதிரி கருவாடுமே குழம்பு வச்சு பொரியலெல்லாம் பண்ணுவாங்க. உடனே ஞாபகம் வர்றது இந்த ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை தான். நீங்களும் மண்டே மார்க்கெட் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.